சன் டைரக்டோட வேறு லெவலான ஒர்த்தான ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். கோடைக்கால ஆஃபர்னு சம்மர் ஆஃபர்னு சொல்லலாம். ஸோ 2025க்கான சம்மர் ஆஃபர் தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இந்த ஆஃபர் ஒர்த்தான்னு கண்டிப்பாக வேறு லெவலான ஒர்த்தான ஆஃபர்னே சொல்லலாம். ஏன்னா 1400 ரூவாய்க்கு ஒரு வருஷத்துக்கான பிளானு. இந்த பிளான் வந்து யார் யாரெல்லாம் ரீசார்ஜ் பண்ண முடியும், யார் யாரெல்லாம் ரீசார்ஜ் பண்ண முடியாது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்கறது நம்ம சேனல் நீங்கள் நான் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer, CCTV, DTH, sales service, accessories காஞ்சிபுரத்தில் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் 9585006736. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல் டிடிஹெச் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் வீட்டில் டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்ல. ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள் 9585006736. அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டுருவோம். வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டுருவோம். ஓகே, 1400 இந்த பேக்கு இன்றைக்கி நான் வீடியோ போகிற நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் 2ஆம் தேதி 2025ஆம் வருஷம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து வந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஆஃபர் எப்படி இருந்ததுன்னா 1400 ஒரு வருஷம். நீங்கள் ஒரு மாதத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா 117 ரூபா தான் வரும். கண்டிப்பாக இந்த சேனல் லிஸ்ட்டுக்கு இந்த பேக் வந்து வேறு லெவலான ஒருத்தனே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த ஆஃபர் எப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சு 30 நாள் ஆகிட்டு இருக்கணும். உதாரணத்துக்கு ஜனவரி மாதம் உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சதுன்னா நீங்கள் பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக ரீசார்ஜ் பண்ணாமல் 30 நாள் ரீசார்ஜ் பண்ணாமல் படம் பார்க்காமல் இருந்தீங்கன்னா மார்ச் மாதம் இந்த பிளானை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் இதுக்கு முன்னாடி இருந்தது. பட் இப்போ மார்ச் 2, 2025லேருந்து இந்த பிளான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் இதை வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு மார்ச் 2ஆம் தேதி உங்களுக்கு ரீசார்ஜ் வந்து முடியுது. மார்ச் 2ஆம் தேதி காலைல ஒரு 10 மணிக்கு முடியுதுன்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் 10:05க்கோ 10:10க்கோ 10:30க்கோ 11க்கோ எப்போ வேணாலும் இந்த பிளான் வந்து போட்டுக்கலாம். வேறு லெவலான ஒர்த்தான ஆஃபர். ஏன் அப்படின்னா நீங்கள் மாதத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா வெறும் 117 ரூபா தான் வரும். 117க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ் எல்லா சேனல்ஸுமே கொடுத்துட்றாங்க. ஒரு சில சேனல்ஸ் தான் உங்களுக்கு இருக்காது. ஜி முக்கியமான தமிழ் சேனல்னால் ஜீ தமிழ் இதில் வராது. நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க சேனல் லிஸ்ட்டை பற்றி பார்த்துருவோம். சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஜாய் பேக்குன்றதுனால உங்களுக்கு சன் குரூப் எல்லாமே வந்துடும். Sun TV, KTV, Sun Music, Chutti TV, Aditya, Sun group எல்லாமே உங்களுக்கு வந்துடும். தமிழ் சினிமா கிளப்பும் இதில் வந்துடும். ஓகேங்களா? தமிழ் சினிமா, அதே Vijay group, Vijay, Vijay super, Vijay Takkar உங்களுக்கு இதில் வந்துடும். கலர்ஸ் தமிழ் வந்துடும். கலைஞர் குரூப் எல்லாமே வந்துடும். கலைஞர் சிரிப்பொலி, இசையருவி, முரசு, செய்திகள், Kalaignar TV, news channel, news 18 Tamil, Mega TV, Jaya Max, Jaya plus, Jaya TV, travel XP Tamil. கிட்ஸில் பார்த்தீங்கன்னா நிக்கி ஜேஆர், சோனிக் நிக்லோடனே. ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் மட்டும், ஹிஸ்ட்ரி சேனலு. ஸோ இந்த சேனல் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதில் வராத முக்கியமான சேனல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் உங்களுக்கு இதில் வராது. நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு எனக்கு ஜீ தமிழோட சேர்த்து போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1700 வரும். ஸோ ஜீ தமிழ் ஒரு மாதத்துக்கு 23 ரூபா கணக்கு வரும். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா 276, 280 கிட்ட உங்களுக்கு வந்துடும். அதேமாதிரி ஜீ திரை இதில் வராது. ஓகேங்களா? ஜீ திரை இதில் வராது. இல்லை எனக்கு ஜீ திரை ஆட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு 12 ரூபா வரும். ஜிஎஸ்டியோட சேர்த்து நீங்கள் எந்த சேனல் ஆட் பண்ணாலும் ஜிஎஸ்டியோட சேர்த்து கணக்கு போடுங்க.
12 ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு ஆட் பண்ணிங்கன்னா 144, கிட்டத்தட்ட 150 ரூபா கணக்கு வந்துடும். ஸோ ஜீ திரை நீங்கள் அதில் ஆட் பண்ணுறீங்கன்னா கிட்டத்தட்ட 150 ரூபா ஆகும். ஜீ தமிழ் ஆட் பண்ணுறீங்கன்னா கிட்டத்தட்ட 300 ரூபா வரும். எந்த சேனல் வேணாலும் ஆட் பண்ணி கொள்ளலாம். ஜீ திரையாகட்டும் ஜீ தமிழ் ஆகட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இது ஒர்த்தான பேக்னே சொல்லுவேன், ஒர்த்தான ஆஃபர்னே சொல்லுவேன். அதுவும் எல்லாருக்கும் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் எப்படி வரும்னா 30 நாள் விடுபட்டவங்களுக்கு மட்டும்தான் வரும். பட் இப்போ வந்து எல்லாருக்குமே ரீசார்ஜ் முடிஞ்சதா அடுத்த நிமிஷம் பண்ணிக்கோ, 30 நாள் ஆச்சா பண்ணிக்கோ, 60 நாள் ஆச்சா பண்ணிக்கோ, இப்படி எல்லாருக்குமே இந்த ஆஃபர் வந்து பொருந்துற மாதிரி கொடுத்ததுனால கண்டிப்பாக வேறு லெவல் ஒர்த்தான ஆஃபர். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆஃபர் தேவைப்படுறவங்க ஜஸ்ட்டு நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, இல்லை கால் பண்ணாலும் சரி, ஓகேங்களா, அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்ருவோம். உங்களுக்கு உடனே அடுத்த நிமிஷம் எனக்கு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு கால் பண்ணுறேங்க. இது மாதிரி உங்கள் நம்பர் சொன்னீங்கன்னா போதும், நம்பர் சொல்லி உங்களுக்கு ஆஃபர் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறோம். ஆல்ரெடி நான் ரீசார்ஜ் பண்ணிட்டேன், இந்த ஆஃபர் பண்ணலாமா, எனக்கு ரீசார்ஜ் வந்து நாளைக்கு முடிய போகுது, இல்லை நாளன்னைக்கு முடிய போகுது, இல்லை எனக்கு ரீசார்ஜ் முடிய 10 நாள் இருக்குது, இந்த ஆஃபர் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணவே முடியாது. உங்களால் ரீசார்ஜ் முடிஞ்சால் மட்டும்தான் இந்த ஆஃபர் பண்ண முடியும். ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இதில் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரீசார்ஜ் முடிஞ்சு இருக்கணும் உங்களுக்கு. இதில் முக்கியமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்னா இதுதான், ரீசார்ஜ் முடிஞ்சிருக்கணும். ரீசார்ஜ் முடிஞ்சு அடுத்த நிமிஷம் இந்த ஆஃபர் வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒர்த்தான வேறு லெவலான ஆஃபர். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் நமக்கு 9585006736. இப்போ இந்த 2025 கரண்ட்டில் இருக்கிற எல்லா டிடிஹெச்சுமே ஏர்டெல், டாடா ப்ளே, வீடியோகான், சன் டைரக்ட் இருக்கிறதுலே ஒர்த்தான ஆஃபர்னு சொல்லலாம். இது முழுக்க முழுக்க நார்மல் பேக் தான், ஹெச்டி பேக்கு கிடையாது. ஹெச்டி சேனல் ஒன்று கூட இதில் வராது. இது முழுக்க முழுக்க நார்மல் பேக், ஓகேங்களா. நார்மல் பேக் உங்களுக்கு வேணும்னா ஏதாச்சும் ஹெச்டி சேனல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ஹெச்டி பாக்ஸ் வச்சுருக்கிறீங்க, இந்த பிளான் ரீசார்ஜ் பண்ணிடுறீங்க, ஏதாவது ஒரு சேனல் மட்டும் ஹெச்டி வேணும், இல்லை ரெண்டு சேனல் மட்டும் ஹெச்டி வேணால் ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன கேட்பாங்கன்னா ஜீ தமிழில் வேணும்னு கேட்பாங்க. ஸோ ஜீ தமிழுக்கு நான் சொல்லிட்டேன், எக்ஸ்ட்ரா 300 ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜீ தமிழ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக ஜீ திரையும் சன் டைரக்ட்லாம் வந்துருச்சு. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. நான் ஏன்னா அதுக்கு நான் தனியாக வீடியோ போடவே இல்லை. சன் டைரக்டில் ஜீ திரை வந்துருச்சு, சேனல் நம்பர் 69 ஜீ திரை வந்துருச்சு. இந்த பேக்கோட எனக்கு ஜீ திரை வேணுங்க அப்படின்றவங்க நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டு, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தான் வரும், இதுலேயே உங்களுக்கு வராது. ஜீ தமிழும் ஜீ திரையும் இந்த பேக்கில் வராது. நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஜீ திரைக்கு 150 ஒரு வருஷத்துக்கு, ஜீ தமிழ் வேணும்னா 300 எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இந்த ஆஃபரை சொல்லிட்டேன். சரி, 30 நாள் முடிஞ்சவங்களுக்கு என்ன ஆஃபர் இருக்குங்க, அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஏன்னா இந்த வீடியோவில் சொன்னேன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தனியாகவே சொல்கிறேன் 30 நாள் முடிஞ்சவங்களுக்கு என்னென்ன ஆஃபர்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு 0 டேஸ் முடிஞ்சிருச்சா, முடிச்சா அடுத்த நிமிஷம் நீங்கள் இந்த ஆஃபர் தான் ஒர்த்து. இதிலே ஒரு மாதமாக இருக்குது, 3 மாதம், 6 மாதம், ஒரு வருஷம்லாம் இருக்குது. பட் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, ஒரு வருஷம் பண்ணுறீங்க. ஒரு வருஷம் இது கண்டிப்பாக ஒர்த்தான பெஸ்ட்டான ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ 30 நாள் முடிஞ்சவங்களுக்கு என்ன ஆஃபர் இருக்குது, சன் குரூப் மட்டும் அதே மாதிரி ஆஃபர் இருக்குது, அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறேன்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்தமாரி ஆஃபர். இது வந்து மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிங்க. ஏன்னா இந்த ஆஃபர் வந்து எடுத்துருவாங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டுன்றதுனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த ஆஃபர்லாம் எடுத்துருவாங்க. ஒரு மாதமோ இல்லை 2 மாதம். ஏன்னா ஒரு சிலர் இப்படியும் கேள்வி கேட்பாங்க. எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, இந்த ஆஃபர் இன்னும் எத்தனை நாள் இருக்குங்க, இன்னும் ஒரு மாதம் இருக்குமா இந்த ஆஃபர், இன்னும் 2 மாதம் இந்த ஆஃபர் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆஃபருன்றது என்னென்னா, அவங்களுக்கு குறிப்பிட்ட டார்கெட் அச்சீவ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ஆஃபரை தூக்கி போட்டுருவாங்க. ஓகேங்களா? ஓரளவுக்கு கஸ்டமர் அந்த ஆஃபரில் வந்துட்டாங்களா அவ்வளோதான், அந்த ஆஃபரை வந்து தூக்கி போட்டுருவாங்க. அதனால் இந்த ஆஃபர் வந்து ஒரு மாதம் வருமா, இல்லை 2 மாதம் வருமா, இல்லை ஒரு வருஷம் இந்த ஆஃபர் விடுவாங்களா அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சா உடனே இந்த பிளான் பண்ணுறங்க பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 1400ன்னு சொல்ல சொல்ல ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான என்ன பிளான்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் சன் டைரக்ட் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இதை தவிர்த்தும் பேசிக் பிளான், அந்த பிளான் நிறைய பிளான் இருந்தாலுமே இந்த அமௌண்ட்டுக்கு இந்த சேனலுக்கு இந்த பேக் வந்து ரொம்ப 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 ஒர்த்துனே சொல்லுவேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ஆஃபர் வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் சேனல்ஸும் கவர் ஆகிடும், கிட்ஸும் ஒரு சில சேனல்ஸ் கவர் ஆகிடும், ஸ்போர்ட்ஸுமே ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் மட்டும் எதனா ஒரு சேனல் 2 சேனல் தேவைப்படுது, இல்லை கிட்ஸில் ஒரு சேனல் 2 சேனல் தேவைப்படுதுன்னா நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். என்ன தான் நீங்கள் ஆட் பண்ணாலுமே உங்களுக்கு 1700க்குள்ளே 1800க்குள்ளே கிட்டத்தட்ட 2000க்குள்ளேயே முடிஞ்சிடும். ஓகேங்களா? 2000க்குள்ளேயே உங்களுக்கு முடியுமே கண்டி 2000 தாண்டி போகாது. நீங்கள் நான் சொல்கிறது ஒரு சேனல் 2 சேனல் ஆட் பண்ண சொல்லேன். நீங்கள் ஒரு 5 சேனல் ஆட் பண்ணுறீங்க, 10 சேனல் ஆட் பண்ணுறீங்கன்னா அது அமௌண்ட்டு எங்கேயோ போயிடும். ஏதாச்சும் ஒரு சேனலை மட்டும் ஆட் பண்ணுறீங்க, ஒரு 2 சேனல் மட்டும் ஆட் பண்ணுறீங்கன்னா இந்த பேக் வந்து ரொம்ப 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 பெஸ்ட்டுன்னே சொல்வேன். இதை தவிர்த்தும் எதனா டவுட் இருக்குது, இதில் இந்த சேனல் ஆட் பண்ணலாமா இல்லை அந்த சேனல் ஆட் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக நம்மளுக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கிறேன், 9585006736. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பண்ணலாம். Thank you.